வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டை வந்தடைந்தது சூரியன் கொத்துக்கதிர். இனி வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 21, 22 தேதிகளில் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் மார்ச் 23, 24 தேதிகளில் படிப்படியாக இலங்கையில் மழைப்பொழிவு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 24ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு வளிமண்டல சுழற்சி ஏப்ரல் 5, 6 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை இன்று வெயில் வந்த பிறகு திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது காலை 9 மணிக்கு பிறகு. மேலும் இன்று மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம் மேற்கு பகுதி, தம்புள்ளை, தலைமன்னார், கிளிநொச்சி மேற்கு பகுதி, மேலும் முல்லைத்தீவுக்கு லேசான மிதமான மழை, அனுராதபுரம், வவுனியா, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, ரத்னபுரி, பதுளை, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, முல்லைத்தீவு, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தால் மதியத்துக்கு பிறகு மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே உள் மாகாணங்கள் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 22ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் கிழக்கு கடற்கரை ஓரங்களில் மழை கிடைத்தாலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபத்துக்கு தெற்கு உள்ள மாகாணங்களுக்கு நாளை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் வடக்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளையும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23ஆம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலாகவும், மேலும் தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 24ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 24ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 25, 26 தேதிகள் பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 27ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் குறைந்து ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மேற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து. மேலும் தொடர்ந்து இலங்கை பொறுத்தவரை மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மழைப்பொழிவு என்பது ஏதாவது ஒரு இரு இடங்களில் மேற்கு மாகாணங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மழைப்பொழிவு என்பது மார்ச் 31 சற்று தென் மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களில் ஏப்ரல் 2, 3 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கையில் பெரும்பாலான மாகாணங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களை ஒதுக்கி பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்குள்ள மாகாணங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 4ஆம் தேதி. ஏப்ரல் 5, 6, 7 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 5, 6 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மீண்டும் இலங்கையில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்களுக்கு இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வங்கக்கடல், குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் தரைக்காற்றும் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மேலும் வருகிற நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை இப்போது மார்ச் 21, 22 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமைந்தாலும் மார்ச் 23ஆம் தேதி படிப்படியாக மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 23, 24 தேதிகளில் குறைந்த மழைப்பொழிவு கிடைத்தால் மார்ச் 25, 26 தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 26ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் வெயில் சற்று அதிகரித்திருந்தாலும் மார்ச் 31ஆம் தேதியிலிருந்து தெற்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.